முஸ்லீம் லீக்குடைய பாராளுமன்ற உறுப்பினர் திமுக ஆதரவில் ஜெயிச்ச நவாஸ்கனி மாட்டுக்கறி பிரியாணியை முருகர் மலை என்று புனிதமாக கிரிவலம் செய்யக்கூடிய அந்த இடத்துல உட்கார்ந்து சாப்பிட்றாருன்னா அதுக்கு காவல்துறை அனுமதி அளிக்கிறது. அதே வக்ஃபு போர்டுடைய உறுப்பினராக இருக்கிற தமுமுகவை சேர்ந்த அப்துல் சமத் திமுகவுடைய உறுப்பினராக இருக்கிறாரு. அவர் புனிதமிக்க Tiruparankundram த்துடைய ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லி தேவையற்ற முறையில் இந்துக்களுடைய அந்த உணர்வுகளை தூண்டுறாரு. அதுக்கு காவல்துறை அனுமதிக்கிறது. ஆனால் நல்லிணக்கத்தோடு தர்காவிலிருந்து 50 மீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது வருஷத்துக்கு ஒரு நாள், அது ஒரு மணி நேரத்தின் நிகழ்வு. அதை இந்துக்கள் செய்யக்கூடிய நேரத்தில் யார் தடுக்கிறா? இந்த அரசு தடுக்கிறது. கேட்டால் தர்கா கமிட்டின்னு சொல்றாங்க. தர்கா கமிட்டி எப்படி தடுக்கும்? நான் கேட்கிறேன், தர்கா என்கிற அந்த நம்பிக்கையிலேயே தீபம் ஏற்றுவது என்பது வழிபாட்டில் ஒரு முறை இருக்கிறது. நீங்க எந்த தர்காவிற்கு போனாலும் அங்க தீபம் ஏற்றப்படும். அதுதான் தர்கா நம்பிக்கையின் வழிபாடு. அப்போ ஒரு வழிபாடின் நம்பிக்கையில் ஒரு பகுதியைத்தான் அந்த இந்துக்கள் செய்கிறார்கள். ரெண்டாவது, அரேபியர்களிடத்துல இந்த தர்கா வழிபாடு கிடையாது. இந்துக்கள் இருந்து தான் இங்கே இஸ்லாமியர்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய முன்னோர்கள் யாரு? குப்பனும் சுப்பனும் தான் எங்களுடைய முன்னோர்கள். எங்களுடைய முன்னோர்கள் என்ன அரேபிய வாரிசுகள் நாங்களா அல்லது ஆப்கானிஸ்தானின் வாரிசுகளா? எங்கள் முன்னோர்கள் இங்க இருக்கிற என்னுடைய பக்கத்தில் இருக்கிற என் மாமா, என் மச்சா, என் அண்ணன், என் தம்பி, இங்க மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி இருக்கிறாருன்னா அவர்கள் எங்களுடைய முன்னோர்கள். இங்க இருக்கிற எங்களுடைய சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்கன்னா இன்னைக்கு பூர்ணச்சந்திரன் யார்? எங்களுடைய முன்னோர்கள். நாங்கெல்லாம் ஒரு தாய் மக்கள், நாங்கெல்லாம் ரத்த சம்பந்தம்.